முதலமைச்சர் jayalalitha அவர்களுக்கு நேற்று ஈவினிங் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்ற செய்திகள் வெளியானதுலேருந்து நிறைய அரசியல் பிரமுகர்கள், அமைச்சர்கள், தொண்டர்கள்னு இப்படி பல பேர் வந்து அப்பல்லோ மருத்துவமனை முன்னாடி குவிஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அப்பல்லோ மருத்துவமனையிலேருந்து அம்மாவுடைய உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறதா அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலையில நிறைய செலிபிரிட்டிஸ் அவங்களோட சமூக வலைத்தளங்கள் பக்கத்தில் அம்மாக்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம் அப்படின்ற மாதிரியான பதிவுகளை போட்டுட்டு இருக்க நிலையில தலை இப்போ தலை 57 படத்தோட ஷூட்டிங்காக பல்கேரியா போயிருக்காரு. ஸோ அம்மாவோட உடல்நிலை குறித்து இப்படி வெளியான தகவலை அடுத்து நம்ம தல அஜித் உடனே சென்னை திரும்புறதா இப்போ செய்திகள் வெளியாகி இருக்கு. தலை அம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தானா jayalalitha அவர்களுக்கு அஜித் மேல ஒரு தனியான ஒரு பிரியம் உண்டு. அவங்க எப்போ வந்து அஜித்தை மீட் பண்ணாலும் நிறைய ரிஸ்க் எடுத்து நீங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் அன்பா கண்டிக்கிறதாவும் நிறைய செய்திகள் முன்னாடியே வெளியாகி இருக்கு. ஸோ இந்த நிலையில அம்மாவோட உடல்நிலை இப்படி இருக்கு, ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு, அவங்களுக்கு வந்து ரொம்ப முடியல அப்படின்ற செய்தி வந்து அஜித் அவர்களுக்கு போனோனையும் இப்போ பல்கேரியால இருந்து அஜித் அவர்கள் சென்னை திரும்புறார் அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.